வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE Ambarampalayam river side ஏரியாவில் ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான property ங்க. அதுவும் 50 சென்ட் property ங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் மண் தடத்தில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. அம்பராம்பாளையம் ரிவர்லேருந்துங்க இந்த property சரியாக ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. சரியாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு pollachi யிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த property தார் ரோடு ஃபேஸ்லேருந்து செகண்ட் property யாக லொக்கேட்டாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சமசதுரமான property ங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு இந்த ஏரியா உங்களுக்கே தெரியுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. investment டுக்காகட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பர்பஸ்க்காகட்டுங்க இந்த property உங்களுக்கு சூட்டபுளான property யாக இருக்குங்க. நியர்பை பார்த்துட்டிங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. நல்ல ஈல்டுங்க. நாட்டு தென்னை மரங்கள் தாங்க. உங்களுக்கு 50 சென்ட்டுக்கு குறைஞ்சது ஒரு 40லேருந்து 45 மரங்கள் வந்து உள்ளே வந்துருங்க. வயசு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு குறைஞ்ச ஒரு 20 ப்ளஸில் தான் இருக்குங்க. ஒரு 20-25 வயசு மரங்கள் இருக்குங்க. நல்ல ஈல்டு இருக்குதுங்க. நம்மளுக்கு ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பூர்வீக பூமிக்காரங்க தான் சேல் பண்ணுறாங்க இந்த property யை. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கொயராக இந்த property யில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பர்பஸ்க்கும் investment டுக்கும் இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. property க்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா வீதம் 50 சென்ட்டுக்கு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மார்க்கெட் இங்கே சென்ட் 1 லட்ச ரூபா இல்லைங்க. அவங்க சொல்லும் விலையை இந்த ப்ரைஸ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்க்கு நாங்கள் நெகோசியேஷன் பண்ணி நல்ல ப்ரைஸ்க்கு நீங்கள் 4 பக்கம் விசாரித்தாலுமே அந்த என்ன ப்ரைஸ் வருதோ அந்த ப்ரைஸ்க்கு நாங்கள் உங்களுக்கு இந்த ஏரியாவில் கண்டிப்பாக இந்த property யை நான் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பேங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் இந்த property உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கண்டிப்பாக call பண்ணுங்கள், பேசிக்கலாம்.